நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவிற்கு அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வட மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். இந்நிலையில் அரசு தாவரவியல் பூங்காவை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியவர்கள் எளிதில் சுற்றி பார்க்கும் வகையில் பேட்டரி கார்கள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வரும் நிலையில் ஸ்டேட் வங்கி உதகை கிளை சார்பில் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பேட்டரி கார் மற்றும் நான்கு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் ஐந்து வாட்டர் ஏடிஎம் வழங்கப்பட்டது. தாவரவியல் பூங்கா மைதானத்தில் நடந்த நிகழ்ச்சியில் சப் கலெக்டர் அபிலாஷா கவுர், தோட்டக்கலை துணை இயக்குநர் நவநீதா முன்னிலையில் பாரத ஸ்டேட் வங்கி நிர்வாக மேலாண்மை இயக்குநர் வினய் எம் டோன்ஸ் பேட்டரி கார் சாவியையும் வாட்டர் ஏடிஎம்க்கான காசோலையையும் வழங்கினார். மேலாண்மை இயக்குநர் வினய் எம் டோன்ஸ் பேசுகையில், சர்வதேச சுற்றுலா மையமான தாவரவியல் பூங்காவிற்கு நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதித்து சுற்றுச்சூழலை பாதுகாப்பது வரவேற்கத்தக்கது. பேட்டரி கார் வாட்டர் ஏடிஎம் பூங்காவிற்கு பயனுள்ளதாக அமையும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் பாரத ஸ்டேட் வங்கி C G M Vivekanand Chowdhury, G M Haritha Poornima, D G M Arun மற்றும் ஊட்டி கிளையின் முதன்மை மேலாளர் ரமேஷ் பாபு, அரசு தாவரவியல் பூங்கா தோட்டக்கலை உதவி இயக்குநர் பெபிதா உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
Tourists come here, and how can we avoid plastic? I think that was a conversation I had with her about seven years ago. So today, destiny brings me back here to see <laughs> that you know, this actually works. So thank you very much, uh, ma'ams, all of you, for giving us.
Kavitha agencies விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகுண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.